வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நாம் பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெறுவதற்கு தினமும் மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் அதை எடுத்துக்கொண்டாலே போதும். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால தொடர்ந்து பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வரும்போது ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, manganese, vitamin B six, magnesium போன்றவற்றையெல்லாம் பெறலாம். ஸோ இந்த சத்துக்களை நம்ம பெறும்பொழுது பேரிச்சம்பழம் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு பலம் பெறுவதற்கு நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்பை வந்து அது கூட சேர்த்து நம்ம பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது எலும்பு நமக்கு பலமாக இருக்கும். பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகமாக பேரிச்சம்பழத்தில் இருக்குது. பேரிச்சம்பழம் மனிதர்களினுடைய உடல் எலும்புகளினுடைய தேய்மான பிரச்சனையை சரி பண்ணும். மேலும் எலும்புகளுக்கு உறுதித்தன்மையும் அளிக்கும். எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க நினைக்கிறவங்கெல்லாம் தொடர்ந்து பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான். ஒரு நாளைக்கு நீங்கள் மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய எலும்புகள் வந்து உங்களுக்கு பலமாக இருக்கும். இப்போ நீங்கள் விழுந்துட்டீங்க அப்படின்னா கூட எளிதில் உங்களுடைய எலும்புகள் வந்து உடையாது. அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் அப்படின்னா பேரிச்சம்பழத்தை சாப்பிட வேண்டியது அவசியம். இதனால் உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ட்ராங்கான எலும்பை பெறுவதற்கும் உடல் வலிமை பெறுவதற்கும் பேரிச்சம்பழம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உடலில் ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பழ வகைகளில் இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழங்களில் பேரிச்சம்பழமும் ஒன்று. ஸோ இது வந்து ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸாகவும் இருக்குது. சிலருக்கு உடலில் ரத்த அளவானது எப்போதுமே மிகவும் குறைவாக இருக்கும். இதனால் அவங்க அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் ஏற்பட்டு நாள் முழுவதுமாகவே சோர்வாக இருப்பாங்க. ரத்தம் குறைஞ்சது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ரத்த அணுக்களும் குறையும். குறிப்பாக ரத்த சிகப்பணுக்கள்லாம் குறையும் பொழுது தான் இந்த ரத்த சோகை பிரச்சனை ஏற்படும். இப்போ ரத்த சோகை பிரச்சனை ஏற்படுறவங்களுக்கு நாள் முழுவதும் மயக்கமாக இருப்பாங்க. அவங்க கை நகங்களில் கீறல்கள் ஏற்பட்டிருக்கும், சோர்வாக இருப்பாங்க. இதனால் அவங்க பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வரும்போது அந்த அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பிரச்சனையை சரி பண்ணலாம். உடலில் ரத்தத்தினுடைய அளவை நமக்கு கரெக்டான அளவில் வைத்துக்கொண்டு அதன் மூலமாக ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவையும் கரெக்டாக வைத்துக் கொள்வதால் நமக்கு ரத்தம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் பேரிச்சம்பழத்துக்கு உண்டு. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது உங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்க ஆரம்பிக்கும். இரும்பு சத்து கிடைச்சது அப்படின்னா ரத்த சிகப்பு அணுக்கள், ரெட் பிளட் செல்ஸ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அது அதிகரிக்கப்படும் பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் உங்களுக்கு வந்து கரெக்டான அளவில் இருக்கிறதால இந்த ரத்த சோகை மட்டும் கிடையாது, எந்த ரத்தம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு பேரிச்சம்பழம் வந்து கொடுக்கும். ஸோ பேரிச்சம்பழத்தை இதயம் குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ரத்தம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். கண் பார்வை அதிகரிக்கிறதுக்கு நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமலும் நம்ம தடுத்துக்கலாம்.
உடல் உறுப்புகளில் நாம் அதிகமாக கண் பார்வைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய கண் பார்வை வந்து நமக்கு தெளிவாக தெரிஞ்சாதான், ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது மங்கலாக இல்லாமல் தெளிவாக தெரியும் போது தான் எந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கும் வருவதற்கும் படிக்கிறதுக்கு மற்ற வேலைகளை பார்க்கறதுக்கெல்லாம் கண் பார்வை ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஆனால் இன்றைய காலத்தில் கண் பார்வை குறைபாடு வந்து அனைவருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. இதுக்கு காரணம் அவங்க சரியான ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறதால தான். குறிப்பாக கண்களுக்கு வந்து சரியாக ஊட்டச்சத்துக்கள் அளிக்கக்கூடிய உணவுகளை வந்து அவங்க எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்காம போகிறதால சிலருக்கு வந்து கண் பார்வை மங்குறது, மாலை கண் நோய் போன்ற குறைபாடுகள்லாம் ஏற்படுது. தொடர்ந்து தினந்தோறும் பேரிச்சம்பழத்தை மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை சாப்பிடும்போது கண்களினுடைய பார்வை திறன் அதிகரிக்கும். கண் புரை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்பட ஏற்படாது. அது வந்து உங்களுக்கு குணப்படுத்தப்படும். பொதுவாக விட்டமின் ஏ சத்தினுடைய குறைபாட்டால் தான் மாலைக்கண் நோய் ஏற்படும். அதனால் நீங்கள் பேரிச்சம்பழத்தை வந்து குறிப்பாக தேனில் வந்து தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த மாலைக்கண் நோயெல்லாம் உங்களுக்கு க்யூர் ஆகிடும். கண் புரை உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். கண் பார்வை கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் வராமல் உங்களுக்கு தடுக்கப்படும். இதயம் பலம் பெறுவதற்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதய சம்பந்தப்பட்ட நோயாலையும் இப்போதும் பலரும் பாதிப்படைகிறாங்க. அதிக மன அழுத்தம், கவலை, டென்ஷன் இது மாதிரியான செயல்களால் இதயம் பெரும்பாலானோருக்கு பாதிப்படையுது. பேரிச்சம்பழத்தில் இதயத்தை பாதுகாக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்கு. மேலும் நம்மளுடைய இரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகள் வந்து படியாமல் பாதுகாக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் உதவிகரமாக இருக்கும். இப்போ இதயத்திற்கு செல்லக்கூடிய அந்த ரத்தங்கள் இருக்குங்க இல்லையா, அந்த ரத்த நாளங்களில் நமக்கு கொழுப்புகள் வந்து கெட்ட கொழுப்புகள் படிஞ்சிருக்கு அப்படின்னா ரத்தம் வந்து நமக்கு கரெக்டாக போகாது. ரத்த நாளங்கள் மிக சிறப்பாக சுருங்கி விரிந்து இதயத்திற்கு ரத்தத்தை அனுப்பாது. இதனால் நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்பட்டு பிளேக் நோய் ஏற்படுவது, இதய தசைகள் வந்து வலுவிழந்து போவது, இந்த மாதிரி பலவிதமான சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகள் வந்து நமக்கு ஏற்படும். அப்போ இந்த மாதிரி இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நம்ம நலமோடு வாழணும் அப்படின்னா பிபி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை பலம் பெற வைக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நமக்கு எந்த விதமான இதயம் பிரச்சனையுமே இருக்காது. இதை தவிர இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் பேரிச்சம்பழத்தில் இருக்குது. வாங்க அதையும் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்குவோம். சளி இருமலுக்கெல்லாம் உங்களுக்கு சளி இருமல் போன்ற சாதாரண பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த சளி இருமலுக்கு பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை நீக்கிட்டு அந்த பேரிச்சம்பழம், அதாவது கொட்டைகள் நீக்கப்பட்ட பேரிச்சம்பழத்தை நீங்கள் பாலில் போட்டு காய்ச்சி பருகி வந்தீங்க அப்படின்னா சளி இருமல்லாம் உங்களுக்கு வந்து குணமாகும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து தான் உங்களுடைய உடலில் ரத்த அணுக்களினுடைய அளவை அதிகரித்து அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை வரக்கூடிய அபாயத்தை குறைக்கும். எனவே உங்களுடைய உடலில் ரத்தத்தினுடைய அளவு சீராக இருக்கிறதுக்கு தொடர்ந்து மூணு பேரிச்சம்பழத்தை வந்து நீங்கள் உட்கொண்டு வரலாம். தினமும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வரும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து மேம்படும். அதாவது ஞாபக சக்தி, ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி, எதையுமே நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் போன்றவையெல்லாம் அதிகரிக்கும். இதனால் உங்களுடைய மூளை வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக வந்து செயல்படுவீங்க. உங்களுக்கு அந்த மூளையினுடைய மங்கி போகிறது பிரச்சனை, பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள், அப்புறம் உங்களுடைய ஞாபக மறதி வந்து தட்டுப்படுவது, இது எல்லாமே எதுவுமே இருக்காது. உங்களுடைய வளர்ச்சி, மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் இருக்காது. நீங்கள் நன்றாக வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இதய செயல்பாட்டை மென்மையாக்கி பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ளும். எனவே பேரிச்சம்பழங்களை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்த அழுத்தம்லாம் நமக்கு வந்து கண்ட்ரோலில் இருக்கும். பேரிச்சம்பழத்தை நம்ம அதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் நமக்கு தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைச்சி இதய நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை வந்து குறைக்குது. நீங்கள் பேரிச்சம்பழத்தோட பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி உங்களுக்கு கூடும். கை கால்களில் ஏற்படக்கூடிய தளர்ச்சி கூட குணமாகும். பேரிச்சம்பழம் செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எனவே செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் அல்லது வேறு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா பேரிச்சம்பழத்தை நீங்கள் தொடர்ந்து உட்கொண்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய அந்த நார் சத்து இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வளித்து குடல் புற்றுநோயே வரக்கூடிய அபாயத்தை உங்களுக்கு வந்து குறைக்கும். அந்த அளவுக்கு ஆற்றல் வந்து பேரிச்சம்பழங்கள் இருக்குது. ஸோ செரிமானம் நன்றாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பேரிச்சம்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். விட்டமின் ஏ குறைவால் தான் கண் பார்வை வந்து உங்களுக்கு மங்கலாகும். இதை குணப்படுத்துறதுக்கு பேரிச்சம்பழம் தான் ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. அப்படின்றதால கண் பார்வையை கூர்மையாக்கி கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பு தடுத்துக் கொள்வதற்கும் நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களினுடைய எலும்புகள் வந்து பலம் இழந்து காணப்படும். அவங்களுக்கெல்லாம் கால்சியம் சத்து வேணும் அப்படின்றதால அவங்க கால்சியம் சத்தும் வேணும், ஆனால் வந்து பிளட் அவங்களுடைய ரத்தத்தில் சுகருடைய அளவும் அதிகரிச்சிடக்கூடாது. அதுக்காக அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மூணு பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுலலாம் பேரிச்சம்பழங்களை சாப்பிட வேணாம். தினமும் வந்து ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம், அதுவும் உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத செக் பண்ணிட்டதுக்கப்புறம் மருத்துவ அறிவுரையின்படி அந்த ரெண்டு பேரிச்சம்பழத்தையும் எடுத்துக்கலாமா வேணாமா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கணும். ஸோ அப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கால்சியம் சத்து, இரும்பு சத்துலாம் கிடைக்கும். அவங்களுக்கு அவங்களுடைய எலும்புகள்லாம் வந்து பலமாக ஆரம்பிச்சிடும். பிளட்டில் சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு அவங்க ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழம் அல்லது அவங்களுடைய ரத்தத்தில் சுகருடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து எடுத்துக்கலாம். மருத்துவ அறிவுரை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தொடர்ந்து நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு பார்த்துக்கோங்க. உங்களை அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.